சத்குருவே சரணம். வயதான ஆண்களுக்கு மனைவியாகும் ஜாதகர்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா, கணவருக்கு வயது அதிகமாக இருக்கும், இந்த அம்மா வந்து சின்ன பொண்ணாக இருக்கும், திருமணம் பண்ணுவாங்க. ஆனால் அமோகமாக வாழ்வாங்க. என்ன, ஏழாம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன் அமர்ந்து விட்டால் ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் ரொம்ப சிறப்பாக ஒரு இளம் வயது பெண்ணை திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்வாங்க. ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னா, அந்த பெண்ணுக்கு பல ஆண்களோடு நட்பு இருக்கும். அந்த நட்பு இருந்தாலும் கணவனை அன்போடு பாசத்தோடு நல்லா பார்த்துக்குவாங்க. நல்ல குழந்தை பாக்கியம் இருக்குது, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் இதுபோல் ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கும். அதையும் கவனமாக பார்க்கணும். ஏனென்றால் சுக்கிரன் சந்திரன் கலஸ்திரா இடத்துல சேர்க்கும் பொழுது இந்த கவனச்சிதறல், அதிக காமம் இப்படியெல்லாம் ஏற்படும் அந்த பெண்ணுக்கு. பெண் நல்ல பெண்ணு தான், ஆனால் இந்த கிரகத்தினுடைய காரணத்தால் அவர்களுக்கு இதுபோல் பல தேவையில்லாத நட்புகள் ஏற்படும். ஆனால் கணவனை சந்தோஷமாக சிறப்பாக வச்சுருப்பாங்க, வாழ்க்கையில் உயர்வாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா சிறப்பாக இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை இப்படித்தான் அமையும். சரிங்களா? வாழ்த்துக்கள், வணக்கம்.